Hi everyone. ஒரு ஆண் தன்னுடைய மனைவியோட தான் உடலுறவுல ஈடுபடுவதற்காக அவளுடைய சம்மதத்தை வந்து பெற்றுக்கொள்ளணுமா, அல்லது அவளுடைய சம்மதம் இல்லாமலே தான் அவளுடைய கணவனாக இருக்கிறேன், தான் அவ என்னுடைய மனைவியாக இருக்கிறான்ற காரணத்துக்காக அவக்கு விருப்பம் இல்லைன்னாலும் அவளோட உடலுறவுல ஈடுபடலாமான்னு கேட்டா, இந்த கேள்விக்கான பதில் அவளுடைய சம்மதம் இல்லாமலேயே நாங்க உடலுறவுல ஈடுபடலாம். சரி, அவளோட உடலுறவு ஈடுபடுவது மட்டுமில்லை, அந்த உடலுறவு காரணமாக அது முறைகேடாக நடந்து அந்த உடலுறவுல கடுமையான கொடூரமான செயற்பாடுகள் நடந்து அவள் இறந்து போனா அந்த இறப்புக்கு நாங்க பொறுப்பு கூறணுமான்னு கேட்டா, இந்த கேள்விக்குரிய பதிலை இந்த வீடியோ கடைசியில வந்து நாங்க தெரிஞ்சு கொள்ளலாம். 2017ஆம் ஆண்டு இந்தியாவில் ஒரு கணவன் என்ன செய்யறாருன்னு சொன்னா, தன்னுடைய மனைவியோட வந்து உடலுறவு ஈடுபடுவதற்கு அவளை வற்புறுத்துறாரு. அவளை வற்புறுத்தி அவளோட ஃபோர்ஸ் பண்ணி அவர் உடலுறவுல ஈடுபடுறார். அந்த உடலுறவுல ஈடுபடும் போது அவர் முறையற்ற வகையில இயற்கைக்கு விரோதமான முறை அவருடைய பின்துவாரத்தினூடாக உடலுறவுல ஈடுபடுறார். இதன் காரணமாக அவளுக்கு கடுமையான குருதிப்பெருக்கு ஏற்பட்டு அவள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு என்ன செய்யறாள்னு சொன்னா, அவள் வைத்தியசாலையில் அன்றைய தினமே இறந்து போறாள். ஆனால் இறந்து போறதுக்கு முதல் அவள் தன்னுடைய டையிங் டிக்ளரேஷன் மரண வாக்குமூலத்தில் சொல்றாள், தன்னுடைய கணவன் தன்னை இந்த நிலைமைக்கு காரணம் என்ற மரண வாக்குமூலத்தை கொடுத்துட்டு அவள் இறந்துடுறாள். ஆனாலும் அந்த கணவன் செய்தது குற்றமான்னு கேட்டா, சட்டத்தின் பிரகாரம் அவள் செய்தது எந்த விதமான குற்றமுமே கிடையாது. ஒரு கணவன் தன்னுடைய மனைவியாக அவள் இருந்தாளண்டா, மனைவி என்ற காரணத்தால அவளோடு உடலுறவுல ஈடுபடலாம். அது எப்படியான ஒரு மோசமான உடலுறவாக, எவ்வளவு ஒரு ஃபோர்ஸ்ஃபுல்லாக அது இருந்தாலும் சரி, அதற்கு அவளுடைய சம்மதம் என்றது பெற்றுக்கொள்ள தேவையில்லைன்றது சட்டத்தாலே அங்கீகரிக்கப்பட்டிருக்குது. ஸோ இந்த விடயம் சம்பந்தமாக தான் நாங்கள் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இந்த வழக்கில் என்ன நடந்தது, இது தொடர்பான சட்ட விடயங்கள் என்ன நடந்தது, இந்த குறித்த பெண்ணுக்கு நடந்த விடயங்கள் என்ன, அந்த கணவனை நீதிமன்றம் ஏன் விடுவிச்சாங்க. அதே போல முதன் முதலா நீங்க எங்க சேனலுக்கு வந்து வீடியோ பாக்குறீங்கன்னு சொன்னா கட்டாயம் மறக்காம சேனலையும் ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அதே போல பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கனையும் என்ன செய்யணும், தட்டி விடுங்க. ஸோ இந்த விடயத்துல பாத்தீங்கன்னு சொன்னா, 2017ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 11ஆம் தேதி குறித்த அந்த இறந்து போன பெண் வைத்தியசாலை அனுமதிக்கப்படுறா. தன்னுடைய கணவன் தனது விருப்பத்துக்கு எதிராக தன்னோட ஒரு இயற்கைக்கு விரோதமான முறையில் அவர் தன்னுடைய பின்பகுதியூடாக உடலுறவு கொண்ட காரணமாக தனக்கு கடுமையான குருதிப்பெருக்கு ஏற்பட்டு அதனால தான் இந்த நிலைமை அடைந்ததாக மஜிஸ்ட்ரேட்டுக்கு முன்னுக்கு என்ன செய்யணும், மரண வாக்குமூலத்தை கொடுத்து அன்றைய தினமே வைத்தியசாலை அந்த பெண் இறந்து போறா. குறித்த அன்றைய தினமே அந்த பெண்ணுடைய கணவன் என்ன செய்யப்படுறான்னு சொன்னா கைது செய்யப்பட்டு 2018ஆம் ஆண்டு பஸ்டாஸ் ஜக்தல்பூர் நீதிமன்றத்தில் என்ன செய்யப்படுதுன்னு சொன்னா அவனுக்கு எதிரான வழக்கு தொடுக்கப்படுது. இந்த வழக்குல இந்தியாவுடைய பீனல் கோட் செக்ஷன் 375, செக்ஷன் 377, செக்ஷன் 304, அதாவது செக்ஷன் 375 என்பது rape, section 377 unnatural sexual offence, section 304 culpable homicide என்ற அந்த பிரிவுகளுக்கு கீழே அவருக்கு எதிரான குற்ற தாக்குதல் செய்யப்பட்டு அவருக்கு 10 வருடங்கள் சிறை தண்டனை கொடுத்து தீர்ப்பளிக்கப்பட்டிருந்தது.
சோ இந்த தீர்ப்புக்கு எதிராக மேன்முறையீடு வந்து அந்த கணவனால செய்யப்படுது. இந்த மேன்முறையீடு பாத்தீங்கன்னு சொன்னா சத்தீஸ்கர் ஹைகோர்ட்ல வந்துட்டு நீதிபதி ஜஸ்டிஸ் நரேந்திரகுமார் வியாஸ் என்பவர் முன்னிலை என்ன செய்யப்படுது, அந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படுது. இந்த வழக்கை வந்துட்டு விசாரிச்ச அந்த நீதிபதி தான் என்ன செய்திருக்கிறான்னு சொன்னா, இந்த கணவன் இந்திய சட்டத்தின் பிரகாரம் எந்த விதமான குற்றமும் செய்யல என்று அந்த கணவனை வந்து விடுதலை செய்திருக்கிறார். சோ இந்த தீர்ப்புல ஜஸ்டிஸ் நரேந்திரகுமார் வைசா இந்தியாவுடைய பீனல் கோட் செக்ஷன் 375 என்ன செய்யறாருன்னு சொன்னா மேற்கோள் காட்டுறார். அங்க கற்பழிப்பு என்றா என்ன ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. சோ அதுல ஒரு விதிவிலக்காக சொல்லப்பட்டிருக்கிற ஒரு விடயம்தான், ஒரு 15 வயதுக்கு மேற்பட்ட ஒரு மனைவியாக இருந்தால் அந்த மனைவியோட உடலுறவுல ஈடுபடுவதற்கு கணவனுக்கு அனுமதி தேவையில்லை, அந்த பெண்ணுடைய சம்மதம் என்றது என்ன செய்யாதுன்னா தேவையில்லை. சோ அந்த பெண்ணுடைய சம்மதம் இல்லாமலே ஒரு கணவன் 15 வயதுக்கு மேற்பட்ட தன்னுடைய மனைவியோட உடலுறவுல ஈடுபடுவது கற்பழிப்பு தவறாக அமையாது என்ற விடயத்தை என்ன செய்யாண்டா பீனல் கோட் செக்ஷன் 375 பிரகாரம் என்ன செய்யாண்டா மேற்கோள் காட்டார். அதே போலதான் பீனல் கோட் செக்ஷன் 377ல அன்நேச்சுரல் செக்ஷுவல் ஒஃபென்ஸ் ஒரு விஷயம் என்ன ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. அந்த குறித்த பிரிவுல பாத்தீங்கன்னு சொன்னா, இயற்கைக்கு விரோதமான முறையில எந்த ஒரு ஆளும் ஒரு ஆணோடையோ ஒரு பெண்ணோடையோ விலங்குகளோடையோ உடலுறவுல ஈடுபடுவாங்கன்னு சொன்னா அது இயற்கைக்கு விரோதமான பாலியல் குற்றங்களாக கருதப்பட்டு அதுக்கு ஒரு ஆயுள் தண்டனை வரைக்கும் தீர்ப்பளிக்கப்படலாம். அதே போல அல்லது 10 வருடங்கள் சிறை தண்டனை விதிக்கப்படலாம் என்ற ஒரு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. சோ இந்த பிரிவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இதுல வந்துட்டு ஒரு மனைவியோட ஒரு கணவன் உடலுறவுல ஈடுபடுவது அன்நேச்சுரல் செக்ஷுவல் ஒஃபென்ஸ்ல ஈடுபடுறத குற்றமாக அந்த பிரிவுல ஏற்பாடு செய்யப்படல என்ற விஷயத்தை அவர் தன்னுடைய தீர்ப்புல மேற்கோள் காட்டார். இந்த தீர்ப்பை வந்து இந்த பிரிவை சொல்லும் போது ஏற்கனவே இந்தியாவுடைய உயர் நீதிமன்றத்தால தீர்ப்பளிக்கப்பட்ட ஒரு மிக முக்கியமான வழக்கு தான் Navjot Singh Johar versus Union of India என்று சொல்லப்படுகிற அந்த வழக்கு. சோ இந்த வழக்குல அடல்ட்டாக இருக்கின்ற இரண்டு ஒரே பாலினத்தைச் சேர்ந்தவர்கள் உடலுறவுல ஈடுபடுவதை கூட அதை வந்து குற்றவியல் குற்றமாக கருத முடியாது என்று இந்தியாவுடைய உயர் நீதிமன்றம் கொடுத்த மிக முக்கியமான தீர்ப்பு அவர் மேற்கோள் காட்டார். சோ அப்படி வந்து அந்த தீர்ப்புல சொல்லப்பட்ட விஷயம் தான் 18 அவங்க வந்து அடல்ட்டாக இருப்பாங்கன்னு சொன்னா அடல்ட்டாக இருக்கின்ற இரண்டு பேர் வந்துட்டு சம்மதத்தோட அவங்களுக்குடையில செய்யப்படுகின்ற அந்த உடலுறவு என்றது பீனல் கோட் செக்ஷன் 377 பிரகாரம் அது என்ன செய்யப்படல, அன்நேச்சுரல் செக்ஷுவல் ஒஃபென்ஸாக என்ன செய்யல ஏற்பாடு செய்யப்படல. அதனால் நாங்கள் அதை குற்றமாக ஏற்பாடு செய்யறது அது அரசியலமைப்புக்கு முரணானது என்ற ஒரு தீர்ப்பு ஒன்று வெளியிட்டு இருந்தாங்க. அந்த தீர்ப்பை மேற்கோள் காட்டியும் அவர் என்ன சொல்றார் என்றால், இந்த கணவன் வந்து அந்த பெண்ணோட இயற்கைக்கு விரோதமான முறையில உடலுறவுல ஈடுபட்டதுன்னு குற்றமாக கருத முடியாது. அது அந்த இயற்கைக்கு விரோதமான முறையில என்ன சொல்றது, அந்த பெண்ணுடைய பின் துவாரங்களூடாக உடலுறவுல ஈடுபடுறது, அதே போல ஓரல் வாய் மூலமான ஒரு உடலுறவுல ஈடுபடுறது, இப்படியான விடயங்களை வந்து என்ன செய்யணும் குறிப்பிடும். சோ அப்படியான விடயங்களை கணவன் என்றது மனைவியோட அவர் செய்வார் சொன்னா அது குற்றம் இல்லை. சோ இதை 375 விதிவிலக்கோட ஒப்பிட்டு பார்க்கிற நேரத்துல அங்க வந்துட்டு அவர் சம்மதம் என்றதை எடுக்க தேவையில்லை. இங்க வந்துட்டு மனைவியோடு அவர் ஈடுபடுவது குற்றமாக ஏற்பாடு செய்யப்படல. ஆகவே இந்த குறித்த இறந்து போன மனைவியோட கணவன் இப்படி இயற்கைக்கு முரணான வகையில உடலுறவுல ஈடுபட்டது அது ஒரு குற்றமாக பீனல் கோட் பிரகாரம் ஏற்பாடு செய்ய முடியாது 375லயும் 377லும் என்ற தீர்ப்பை வந்து என்ன செய்யணும் அவர் சொல்றார். அதே போலதான் அந்த பெண் இறந்து போற நேரத்துல வந்துட்டு பாத்தீங்கன்னு சொன்னா தன்னுடைய இறப்புக்கு காரணம் தன்னுடைய கணவன், தன்னுடைய இந்த நிலைமைக்கு காரணம் கணவன் தான், தன்னுடைய சம்மதம் இல்லாம தன்னோடு அவர் உடலுறவுல ஈடுபட்டார் என்ற விடயத்தை சொல்லியிருந்தார். சோ இந்த குறித்த விடயம் தொடர்பாக சத்தீஸ்கருடைய மேல் நீதிமன்ற நீதிபதி என்ன சொல்றார் என்றால், அந்த பெண் இறந்து போற நேரத்துல தனக்கு ஏற்பட்ட காயங்கள், தனக்கு அந்த தன்னுடைய பின்துவாரங்கள்ல ஏற்பட்ட காயங்களுக்கு காரணம் இந்த நடவடிக்கை தான் என்ற விடயத்தை அவர் என்ன செய்யலன்னு நான் சொல்ல இல்லை. ஆகவே அந்த அவருடைய டையிங் டிக்ளரேஷன், அதாவது அவருடைய மரண வாக்குமூலத்தை மட்டுமே நம்பிக்கொண்டு என்ன செய்ய முடியாது, அதை கல்பபிள் ஹொமிசைடாக 304ஆம் பிரிவுக்கு கீழே நாங்க சொல்ல முடியாது என்று என்ன செய்யறாரு சொன்னா, அந்த பிரிவுக்கு கீழே அவருக்கு குற்றம் சாட்டப்பட்டதை என்ன செய்யறார், அந்த குற்றத்திலிருந்து என்ன செய்யறார், அவரை விடுதலை செய்கிறார். சோ இப்படியாக சொன்னவர் தான் தன்னுடைய தீர்ப்பில் என்ன சொல்றாண்டா, இந்தியாவுல பாத்தீங்கன்னு சொன்னா சட்டத்தின் பிரகாரம் ஒரு மனைவியோட ஒரு ஆண் ஒருவர் உடலுறவுல ஈடுபடுவதற்கு மனைவியுடைய சம்மதம் என்றது அவசியம் இல்லை. அது எப்படியான ஒரு ஹார்ம்ஃபுல்லான ஒரு உடலுறவாக இருந்தாலும் கூட அங்க மனைவியுடைய சம்மதம் என்றது ஒரு இம்மெட்டீரியல், அதை கருத்தில் எடுக்க முடியாது அந்த மனைவி 15 வயதுக்கு மேற்பட்டவராக இருக்கிற நேரத்தில் என்ற விஷயத்தை சொல்றார். இதே போலதான் பாத்தீங்கன்னு சொன்னா இதுக்கு முன்னமே ஏற்கனவே மத்திய பிரதேஷ் ஹைகோர்ட் வந்துட்டு ஒரு தீர்ப்பு ஒன்று வழங்கியிருந்தாங்க. 2023ஆம் ஆண்டு 24ஆம் ஆண்டு காலப்பகுதியில் ஒரு தீர்ப்பு ஒன்று. அந்த தீர்ப்புல வந்துட்டு பாத்தீங்கன்னு சொன்னா இந்த அன்நேச்சுரல் செக்ஸுவல் எவர்ஜன், அதாவது இயற்கைக்கு விரோதமான தவறுகள் என்ற பிரிவு 377ல சொல்லப்பட்ட அந்த தவறு என்றது கணவன் மனைவிகளுக்கு இடையிலான அந்த இயற்கைக்கு விரோதமான உடலுறவுல அவங்க ஈடுபடுவதில் அதை வந்துட்டு அது குறிக்காது. அந்த விஷயம் வந்துட்டு என்ன செய்யணும், 377ஆம் பிரிவுக்குள்ள வராது. அந்த அன்நேச்சுரல் செக்ஸுவல் ஒஃபென்ஸ் சொல்லும் போது பாத்தீங்கன்னு சொன்னா அது வந்துட்டு பின்பகுதியூடாக உடலுறவு கொள்வதா இருந்தாலும் சரி, கணவர்கள் மனைவியின் மீது செய்யும் போது அது குற்றமாக முடியாது, அது அவர்களுடைய சம்மதம் என்று தேவையில்லை என்ற விடயங்களை என்ன செய்யலாம் அந்த தீர்ப்புல சொல்லியிருந்த விடயங்களை நாங்க எங்க இருந்தா கவனிக்கணும். சோ இப்படியான அடிப்படையில் தான் என்ன செய்யப்பட்டார்னா குறித்த கணவன் என்ன செய்யப்பட்டிருக்கிறார், இன்றைய தினம் அந்த குற்றத்திலிருந்து என்ன செய்ய விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். சோ இந்த விடயம் ஒரு பெண்ணோட ஒரு வேபல் அபியூஸாக பேசுற விடயங்களை கூட கடுமையான பாரதூரமான குற்றங்களாக ஏற்பாடு செய்கின்ற சட்டங்கள் இருக்கிற காலத்துல ஒரு பெண்ணுடைய சம்மதம் இல்லாம அந்த பெண்ணுக்கு அனுமதி கொடுக்காம இயற்கைக்கு விரோதமான முறைகளை அந்த பெண்ணோட உறவு கொள்வதை கூட குற்றம் இல்லை என்று சொல்றது ஒரு பெண்ணின் மீது, அதுவும் கணவனாக இருக்கின்ற ஒரே காரணத்தால இப்படியான ஒரு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கின்றது என்ன செய்ய முடியாதுன்னா ஏற்றுக்கொள்ள முடியாதுன்ற பல்வேறு வாதங்கள் என்ன செய்யப்பட்ட இந்த தீர்ப்புக்கு எதிராகவும் இது தொடர்பான சட்டங்கள் சொல்லப்படுகிற விடயங்களுக்கு எதிராகவும் அன்றைக்கு விமர்சனமாக முன்வைக்கப்பட்டிருக்குது. இதுல நாங்க கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம், இலங்கையினுடைய தண்டனை சட்ட கோவையின் பிரகாரம் பாத்தீங்கன்னு சொன்னா பீனல் கோட் செக்ஷன் 363 பிரகாரம் கணவன் மனைவி என்று அவர்களுக்கு தான் உடலுறவின் போது அது மனைவியினுடைய சம்மதம் என்றது என்ன அவசியம் இல்லை. அங்கேயும் இலங்கையிலையும் பார்த்தீங்கன்னா மெரிட்டல் ரேப் என்ற விடயம் என்னடா இலங்கையிலையும் ஏற்பாடு செய்யப்படல. சோ இந்த விடயம் தொடர்பாக பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுடைய கருத்துக்களை என்ன செய்யுங்க, கட்டாயம் என்ன செய்வீங்க. இப்படியான ஒரு நிலைமையில அந்த பெண்ணுடைய இறப்பு என்ன செய்யப்பட்டா உடலுறவு மூலமாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. அந்த பெண்ணுடைய அனுமதி இல்லாமல் உடலுறவு நடந்திருக்குது. அதுவும் இயற்கைக்கு விரோதமான முறையில் அந்த உடலுறவு நடந்திருக்குது. நடந்து அந்த பெண் அதன் மூலமாக என்ன செய்யணும், குருதிப்பெருக்கு ஏற்பட்டு அந்த பெண் இறப்புக்கு போயிருக்கிறா. ஆனாலும் அந்த விடயம் குற்றமாக ஏற்பாடு செய்யப்பட முடியாது என்று அவர் விடுதலை செய்யப்பட்டுக்கிறார். சோ இந்த தீர்ப்பு தொடர்பாக உங்களுடைய கருத்துக்கள், அதே போல இந்த விடயங்கள்ல செய்ய வேண்டிய சட்ட திருத்தங்கள் போன்ற முக்கியமான விடயங்களை நீங்க என்ன செய்யணும், உங்க கருத்தை கொமெண்ட்ல வந்து கட்டாயம் தெரிவிங்க. நாங்க அடுத்த வீடியோல இன்னும் ஒரு விஷயம் சம்பந்தமா பார்க்கலாம். Thank you very much.